வணக்கம் வெல்கம் டு கதை திரட்டு ஆடியோ புக்ஸ் இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் எழுதிய நிபந்தனை சிறுகதை நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள் தட் நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம் வாங்க கதைக்குள்ளே போகலாம் ஒன்பது மணிக்கே வெயில் கச கசகசவென்று வியர்வை முதுகுக்குள் மார்பில் எல்லாம் சின்ன சின்ன ஊசிகளாக குத்தியது ஈஸ்வரிக்கு பட்டுப்புடவை ஏன் கொண்டு வந்தோம் என்றிருந்தது பெரிய யானை ஒன்று முன்சிபாலிட்டி குழாயில் சமர்த்தாக தண்ணீர் பிடித்து முதுகில் ஆற வாரமாக வாரி இறைத்து கொண்டிருந்தது யானை பாகன் வீடி குடித்து கொண்டிருந்தான் எதிரே கட்டை குட்டையாக கோபுரம் தெரிந்தது அருகே தெப்பகுளம் அதற்கு எதிர்ப்புறத்தில் பழங்காலத்து மர கட்டடத்தின் உச்சாணியில் இருந்த வினோத கடிகாரத்தையே பார்த்து கொண்டு பத்து பதினைந்து பேர் ஒன்பது அடிக்க காத்திருந்தார்கள் மணி அடிக்கும்போது இரண்டு பொம்மை ஆடுகள் ஒன்றை ஒன்று முட்டிக்கொள்ளுமாம் மகாராஜா செயலாக இருந்தபோது போது வாங்கி போட்ட கடிகாரம் இப்போது மகாராஜாவே அந்த பதினைந்து பேரில் ஒருவராக இருந்தால் ஆச்சரியப்படக்கூடாது என்று சோமசுந்தரம் எண்ணினான் கோயிலுக்கு போயிடலாமே முதல்ல என்றாள் ஈஸ்வரி இத பார் எனக்கு பசிக்குது காலையில எழுந்தது ஒரு காஃபி சாப்பிட்டது ஒன்னு ரெண்டு பிளேட் இட்லி தின்னாதான் வண்டி ஓடும் எங்க வந்தாலும் சாப்பாடு தான் உங்களுக்கு என்ன செய்யறது வேலைக்கு வேலை செஞ்சு போட்டு எனக்கு எடுத்து வச்சிருக்க சோமசுந்தரம் காரை அந்த கட்டட நிழலில் நிறுத்தினான் மூஞ்சியை பார்த்து சுமார் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹோட்டலில் நுழைந்தார்கள் கல்லாவில் ஊதுபத்தி பட்டைகள் அடுக்கி இருந்தன பத்திரிக்கைகளில் இந்த வார அட்டை பெண்மணி கேரளத்து தேங்காய்களை நினைவுபடுத்தினாள் குலை குலையாக செக்க சிவந்த வாழைப்பழங்கள் தொங்கின மரவள்ளையும் பலாவும் வறுவலாக பாலித்தீன் பைகளில் அடங்கியிருந்தன கமலஹாசனுக்கு கீழே மலையாளத்தில் நண்டு நண்டாக ஏதோ எழுதியிருந்தது எந்தா வேண்ட என்றான் காதில் பென்சில் எனக்கு மலையாளம் தெரியாது தமிழ் தான் சாரமில்ல பறையூ என்னத்த பறையிறது ஈஸ்வரி நீ என்ன சாப்பிட்ற எனக்கு ஒண்ணும் வேண்டாம் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிடலாம்னு இருக்க சரியா போச்சு மறுபடி ஹோட்டலுக்கு வரணுமா ஏ வந்தா என்ன என்றாள் சற்று அழுத்தமாக ஓகே ஓகே சின்ன பிள்ளையில இருந்து எங்க அப்பா அம்மா கத்து கொடுத்துருக்காங்க சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடணும்னு உங்களுக்கு அது மூட நம்பிக்கையா இருக்கலாம் வேணா சேச்ச இந்த சின்ன விஷயத்துக்கு சண்டையை துவக்காத சரி ஏம்பா எனக்கு முதல்ல மூணு இட்லி வடை அப்புறம் பச்சை தண்ணி பச்சை வெள்ளம் சுக்க போட்டு காய்ச்சி மஞ்சளா ஒரு வெள்ளம் கொண்டு வைப்பீங்களே அது வேண்டா கேட்டோ என்றான் கணவனின் மலையாள முயற்சிகளில் சிரிப்பு வந்தது ஈஸ்வரிக்கு கோபம் போய்விட்டது முழுக்கணும் கோபமா என்றான் என்ன என்னவாம் நான் எது சொன்னாலும் அதுக்கு எதிராக சரி இன்னைக்கு ஒரு பிராமிஸ் நீ என்ன சொன்னாலும் சரி சரி மறுப்பே தெரிவிக்க மாட்டேன் வெளியூர்ல ஹோட்டல்ல சண்டை போடணும் விட்டு வெளியே வரும்போது ஈஸ்வரி அந்த அம்மாளை பார்த்தாள் பிராமண மாதோ நாற்பது இருக்கலாம் கிழிந்த நாற்பட்டில் ஜாதி கட்டு ரவிக்கையில் ஒட்டு நெற்றியில் வெறுமை நரை இழையோடிய தலை ஒரு சின்ன தேங்காய் போல இருந்தது அவர்களை அணுகி சன்னமாக பிச்சை எடுத்தாள் தயக்கமாக கை நீட்டி ஹாசியம் சிரித்து மெல்லிய குரலில் அம்மா மகாலட்சுமி ஏதாவது காசு தாயே என்றாள் பற்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சோழிகள் அவள் ஒரு காலத்தில் செல்வாக்காக இருந்து நொடித்து போய் பிச்சை எடுக்க வந்திருக்க வேண்டும் என்பது அவள் தோற்றத்திலும் கூசி குறுகிய தயக்கத்திலும் வெளிப்பட்டது சோமசுந்தரம் அவளுக்கு நாளெனா கொடுத்தான் அவள் அதை வாங்கி பார்த்து நாலனா போராதுப்பா குழந்த பசியா கிடக்கிறாள் நானும் பட்னி என்றாள் எவ்வளவு கிரீங்க பாட்டி பாட்டி என்று அழைத்தது அசம்பாவிதமாக இருந்தாலும் மாமி என்று அழைத்து தனக்கு ஒரு அவசியம் இல்லாத பிராமண தன்மையை வரவழைத்து கொள்ள சோமசுந்தரம் விரும்பவில்லை ஒரு ரூபா கொடுத்தா எதிர்த்தாப்புல காஃபி கிளப்ல ஒரு முழு சாப்பாடு கிடைக்கும் நானும் என் பொண்ணும் சாப்பிடலமாக்கும் அவள் தமிழில் மலையாள உச்சரிப்பு தென்பட்டது பாலக்காடாக இருக்கலாம் இத பாருங்க உங்களுக்கு ஒரு ரூபா கொடுத்தா உங்க வாழ்க்கை பிரச்சனை தீர்ந்துட போறதில்ல கொடுக்கறத வாங்கிட்டு போங்க பெரியம்மா வேற மூணு நாலு ஆளுங்க கிட்ட கேட்டா ஒரு ரூபா அவ்வளவுதான் என்று சோமசுந்தரம் நடந்தான் ஈஸ்வரி சச்சு தயங்கினாள் அம்மா மகாலட்சுமி ஜெகதீஸ்வரி புகுவும் பொட்டுமா அழகா தங்க மாட்டமா இருக்கையே உனக்கு தங்க விக்கிரகம் மாதிரி ஒரு புள்ள பொறந்து எல்லாரும் செழிப்பா இருப்பீங்க ஒரு ரூபா கொடுத்துட்டு போமா ராஜா தீ கணவன் அங்கிருந்து அவ கூட என்ன பேச்சு வா வா என்று அவசரப்படுத்தினான் ஒரு கடைக்குள் நுழைந்தான் தொந்தரவு பண்ணாதீங்கம்மா போங்க என்று ஈஸ்வரி நடக்க அந்த பெண்மணி தொடர்ந்து கடை வாசல் வரைக்கும் நீட்டிய கையுடன் வந்தாள் கடைக்குள் ஆயிரம் உதவாக்கரை சாமான்கள் இருந்தன எத்தனை விதமான மர யானைகள் மரம் இழுக்கும் யானை சேவிக்கும் யானை ஏன் யானை மேல் யானையை கூட விட்டு வைக்கவில்லை என்ன போனாளா இல்லைங்க பாவம் ஐயர் ஜாதி ஆமா ஐயர் ஜாதி தான் அதுக்குன்னு ஜாஸ்தி பணம் கொடுக்கணுங்கிறையா பிச்சையில கூட வர்ணாசிரம தர்மமா இந்த யானை என்ன விலைங்க சட் அது வேண்டாங்க புத்தி போவது பாரு விலை கேட்டேன் திருவனந்தபுரத்துக்கு வந்ததுக்கு ஞாபகமா யானை வாங்கிட்டு போக வேண்டாமா அது நல்லா இருக்குது இல்ல என்று நீண்ட சதுர பாயின் மேல் தத்ரூபமாக ஒரு யானை வரையப்பட்டிருந்ததை காட்டினாள் ஹாலில் அலங்காரமா தொங்க விடலாம் என்னப்பாவல பதினெட்டு ரூபாய் கொடுத்து அதை வாங்கி சுருட்டி கொண்டு கடைக்கு வெளியே வரும்போது அந்த அம்மாள் இன்னும் நின்றிருந்தாள் அதே அரைக்கை நீட்டல் அதே அசட்டு சிரிப்பு ஏழ்மையின் தங்க மெடல்கள் ஈஸ்வரிக்கு குற்ற உணர்வு உறுத்தியது பதினெட்டு ரூபாய் கொடுத்து அலங்கார சாமான் வாங்குகிறாய் எனக்கு நாலு கணக்கு பார்க்கிறாய் என்று அவள் பார்வையே கேட்பது போல் தோன்றியது கணவன் கவனிக்காமல் காரை நோக்கி நடந்து கொண்டிருக்க ஈஸ்வரி இரண்டாம் முறை தயங்கி யோசித்தாள் பாட்டி உங்க பேர் என்ன அலமேலும்மா எந்த ஊர் நீங்க வடகே திரிஷூர் ஏன் இப்படி பிச்சை எடுத்து பிழைக்கும்படியா ஆயிடுச்சு அது ஏண்டிமா கேக்குற எங்க தாத்தா சப்ரஜிஸ்தரா இருந்தார் ஆத்துல நாலு சேவகா இருந்தா தென்னந்தோப்பும் துறவுமா காய் காய்ச்சு தாழ்வாரம் பூரா கொட்டி இருக்கும் அது சரி இப்ப ஏன் இப்படி ஆயிடுச்சு எங்க அப்ப சொத்தையெல்லாம் அழிச்சுட்டு எங்களை நடுத்தரவுல நிக்க வச்சு போயிட்டான் சமையல் கரனுக்கு வாக்கப்பட்ட அவரும் போயிட்டார் நானும் என் பெண்ணும் மட்டும் தனியா கூட பிறந்தவங்க யாரும் இல்லையா இருக்கா தம்பிக்காரன் திருச்சூர்ல வாத்தியாரா இருக்கான் ஆம்படியா பேச்ச கேட்டுண்டு துரத்தி விட்டுட்டான் வீட்டு வேலை ஏதாவது செஞ்சு பிழிச்சுக்கிறது தானே பிழைக்கலாம் யாராவது வேலை கொடுத்தா தானே அதுக்கு கூட சிபாரிசு தேவையா இருக்கு இல்லைனா திருடிப்பிடுவேனா இப்ப கூட ஒரு நம்பூதிரி வீட்டுல கூப்பிட்டு இருந்தா போறதுக்குள்ள வேற பொம்மை நாட்டி வந்துட்டா என் மூஞ்சியை பார்த்தா திருடுற மாதிரியா இருக்கு சொல்லுமா ஒரே ஒரு பொண்ணு ஸ்கூலுக்கு போயின்னு இருக்கு மத்தியான சாப்பாடு ஒரு சத்திரத்துல கிடைக்கும் இன்னைக்கு எல்லாம் என்ன வயசுங்கிற எனக்கு நாப்பத்தி ரெண்டு பசிச்சு பசிச்சு அறுபது வயசாட்டம் இருக்க பாட்டிங்கிற வீட்டு வேலையெல்லாம் செய்வீங்களா வேஷா சமைப்பேன் பத்து பாத்திரம் தேய்ப்பேன் மாடு கரைப்பேன் இட்லி தோசைக்கு அரைப்பேன் கை குழந்தைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுவேன் வேண்டப்பட்ட காரியம் செய்வனாக்கும் எட்டு ஊருக்கு வேலை செய்வேன் சோமசுந்தரம் கார் வரை சென்று காத்திருந்து பொறுமை இழந்து திரும்பி வந்தான் என்ன ஈஸ்வரி இங்கேயே நின்னுட்ட இத பாருங்க ஐயர் வீட்டம்மா காசு கொடுத்தாச்சுல்ல பேசாம போயிட வேண்டியது தானே ஈஸ்வரி அவனை கவனிக்காமல் இப்ப எங்க கூட வரீங்களாமா என்றாள் எங்க மெட்ராஸுக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கு எனக்கு ஒரு ஆள் தேவையா இருக்கு வெயிட் மினிட் வெயிட் மினிட் என்ன ஈஸ்வரி உடனே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துடுறதா சும்மா இருங்க பாட்டி பெரியம்மா உங்களால வர முடியுமா சொல்லுங்க அம்மாள் கண்களில் முதல் தடவையாக பிரகாசம் ஏற்பட்டது என்னம்மா இப்படி கேட்டுட்ட உடனே புறப்பட்டு வரம்மா கடல் தாண்டி வேணும்னாலும் வரேன் கொஞ்சம் இரு ஈஸ்வரி இன்னைக்கு மத்தியானம் நாங்க கார்ல இந்த ஊரை விட்டு கிளம்பி நாகர்கோவில் போறோம் இன்னைக்கே வந்துடுறேம்மா அவள் முகம் பூரா இப்போது அந்த பிரகாசம் பரவி இருந்தது ஆனா கோமதி கோமதி யாரு என் பொண்ணு பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கா எப்ப திரும்பி வரும் ஒரு மணிக்கு நாங்க ரெண்டு மணிக்கு கிளம்புறோம் உங்க பொண்ணையும் அழிச்சுக்கிட்டு வந்துருங்க பொட்டி படுக்கையெல்லாம் கொண்டுட்டு வந்துருங்க பொட்டியும் இல்ல படுக்கையும் இல்ல ஒத்த கடையில ஒன்னு ரெண்டு பை பிளாட் பாரத்தில் ஆக்கும் படுத்துக்கிறது கண்களை துடைத்து கொண்டாள் மகாலட்சுமி மாதிரிதாம வந்து சேந்தனி நான் நாயா உழைக்கிறேன் உடம்பு செருப்பா தேய்ச்சி போடுறேன் சரி சீக்கிரம் போயிட்டு வாங்க தோ ஓடினாள் சோமசுந்தரம் மௌனமாக தன் மனைவியையே பார்த்து கொண்டிருந்தான் என்ன பாக்குறீங்க வாங்க கோயிலுக்கு போகலாம் நீ செய்யறது சரிதானா இது உனக்கே நல்லா இருக்கா முன்ன பின்ன தெரியாத தேசத்துல முன்ன பின்ன தெரியாத பொம்பளைய கார்ல கூப்பிட்டு மெட்ராஸ் கழிச்சிட்டு போறதா காலையில என்ன சொன்னீங்க விசாரிக்க வேண்டாமா காலையில ஹோட்டல்ல என்ன சொன்னீங்க மெட்ராஸ்ல கிடைக்காத பொம்பளைங்களா காலையில நீ என்ன சொன்னாலும் சொன்னாலும்றுப்பே தெரிவிக்க மாட்டேன்னு சொல்லல நீங்க அது சரி ஆனா இந்த விஷயம் நடங்க கோயிலுக்கு சட்டையை கழ கழற்றி மடக்கி அதன் மேல் வாடகை வேஷ்டி சுற்றி கொண்டு சோமசுந்தரம் வர இருவரும் கோயிலுக்குள் நுழைந்தார்கள் ஆம்பளைகளுக்கு மட்டும் சட்டையை கழட்டும் கழட்டணும்னு என்ன ரூல் இது என்று அவன் காசியத்தை அவள் கவனிக்கவில்லை எவ்வளவோ தடவை சாமி கும்பிடுறோம் என்ன பிரயோஜனம் நடைமுறையில ஏதாவது நல்ல காரியம் செய்ய வேண்டாம் இந்த ட்ரிப்புக்கு இது வரைக்கும் எவ்வளவு ரூபா செலவழிச்சிருக்கோம் எத்தனை பெட்ரோல் எத்தனை சினிமா எத்தனை ஐஸ்கிரீம் எத்தனை கண்டா முண்டா சாமான்கள் ஒரு ஏழு பொம்பளைக்கு நாலனா கொடுக்க மூக்கால அழறும் நாமெல்லாம் மனுஷங்க இல்லையா இரக்கம் கிடையாது வேற யாராவது பார்த்துப்பாங்கன்னு எல்லாருமே விட்டுட்டா யார் அந்த வேற யாராவது கோயிலுக்கு கூட போக வேண்டாங்க இந்த மாதிரி ஒரு நல்ல காரியம் செஞ்சா அதுவே பெரிய தபஸ் சோமசுந்தரம் நடந்து கொண்டே கை தட்டினான் இருவரும் சந்நிதிக்குள் நுழைந்தார்கள் கோயிலை விட்டு வெளியே சட்டை அணிந்து கொண்டு காசு கொடுத்து விட்டு வெளியில் இறங்கிய போது தாடி வைத்த ஆசாமி ஒருவன் சைக்கிளில் வந்து அவர்கள் அருகில் நிறுத்தி இறங்கினான் அவனை சமீபத்தில் பார்த்த மாதிரி இருந்தது சார் ஒரு விஷயம் ஒண்ணு வேண்டாம்ப்பா நான் ஏதும் விக்கிறதுக்கு வரலையாக்கும் எது தாப்புல கடக்காரந்தா அம்மாவும் அந்த அலமேலவும் கொஞ்ச நேரம் முன்னாடி என் கடவாசல்ல பேசிட்டு இருந்ததை கவனிச்சேன் அம்மா அவளை மெட்ராஸுக்கு அழைச்சிட்டு போறதா சொன்னது ஆமா என்ன இப்ப கோவிச்சுக்க வேண்டாம் அந்த பொம்பளைய நீங்க கூட்டிட்டு போக கூடாது ஏன் அது சரியில்லை சரியில்லைனா உங்ககிட்ட பொய் சொல்லி இருக்கு எனக்கு சரியா காதல விழல கேவலமான பொம்பளை பதினாலு வயசுல ஒரு பொண்ணு அது தெருவில் அலைய விட்டு அதை வச்சு சம்பாதிக்கிறவளாக்கும் அவ மை காட் பொண்ணு ஸ்கூலுக்கு போறதா சொன்னாளே பொய் ஸ்கூலாவது ஒன்னாவது சுத்த பொய் இவளுக்கு ஏகப்பட்ட கடனாக்கும் திருச்சூர்ல தம்பி இருக்கான் அவன் கூட சரியா இருக்காம ஓடி வந்தாச்சு எங்கிட்ட இருந்தே நூத்தம்பது ரூபாய் கடன் இருக்கு வீட்டு வேலை ஒண்ணும் தெரியாது வெறும் கச்சடை உடம்பெல்லாம் பொய் நான் சொல்றது சொல்லிட்டேன் சோமசுந்தரம் மனைவியை பார்த்தான் ஈஸ்வரியின் முகத்தில் தீர்மானம் இன்மை தெரிந்தது என்னங்க இப்படி சொல்றா என்றாள் அப்போது அலமேலு அம்மாளும் அவள் பெண் கோமதியும் ஒரு துணி மூட்டை கோணிப்பை தகர பெட்டி சகிதம் அவர்களை நோக்கி ஆர்வத்துடன் வந்து கொண்டிருந்தார்கள் இப்ப என்னங்க செய்யறது என்றாள் ஈஸ்வரி சைக்கிள் காரனை பார்த்ததும் அம்மாவும் பெண்ணும் பிரேக் போட்டாற் போல நின்றார்கள் வாங்க அலமேலம்மா வெளியூர் கிளம்பிட்டாப்புல என்றான் அவள் பார்வை சரிந்தது சோமசுந்தரம் அந்த கோமதியை பார்த்தான் வளர்த்தியான பெண் பதினாலு வயசுதான் இருக்கும் குழந்தை முகம் சாயம் போன பாவாடை சாயம் போன தாவணி பிளாஸ்டிக் மாலை ஒன்றை கடித்துக் கொண்டிருந்தாள் கன்னங்கரேல் என்ற தலைமயிர் கண்கள் கொஞ்சம் கொஞ்சம் தீபா என்னமா இந்த ஆளு உங்களை பத்தி வேற மாதிரி இல்ல சொல்றார் ஐயா அவர் சொல்றதை நம்பாதீங்க அவருக்கு நான் பணம் கொடுக்கணும்னு என்னென்னவோ பொய் சொல்வார் எல்லாம் பொய் அப்படி எல்லாம் இல்ல ஏய் மூதேவி நீ ஒன்னும் எனக்கு பணத்தை திருப்பி தர வேண்டாம் வெளியூர் காரங்களும் ஏமாத்தாத அப்ப இவர் சொல்றது நிஜமா பிரியம்மா பொய் எல்லாம் பொய் நான் ஏழை ஏழை சொல் அம்பலம் ஏறாதுப்பா எல்லாம் சேர்ந்துண்டு அழிச்சாட்டியும் பண்ணி ஈஸ்வரி கோமதி பார்த்து கொண்டே இருந்தாள் அந்த பெண் பூமியை பார்த்து கொண்டு கால் கட்டை விரலால் வட்டங்கள் மறைந்து கொண்டிருந்தது ஈஸ்வரி வாங்க போகலாம் என்றாள் இரு ஈஸ்வரி இதை சரியா விசாரிச்சிடலாம் யார் பொய் சொல்றான்னு பார்த்துடலாம் என்றான் சோமசுந்தரம் யார் பொய் சொன்னாலும் யார் நிஜம் சொன்னாலும் இந்த அம்மா நமக்கு வேண்டாம் என்றாள் தெளிவாக அப்படி பட்டுன்னு சொல்லிட்டா எப்படி உனக்கு உதவி வேணும்ட்டு தானே மெட்ராஸ்ல கிடைக்காத பொம்பளைகளா இந்த ஆள் சொல்றது எவ்வளவு தூரம் நிஜம்னு யாருக்கு தெரியும் ஈஸ்வரி கோபத்தில் வெடித்தாள் இப்ப நீங்க கிளம்புறீங்களா இல்லையா சோமசுந்தரம் மௌனமாக காரை ஸ்டார்ட் செய்தான் மெதுவாக நகர்ந்தான் அந்த அம்மாள் அந்த பொண்ணுடன் கூட ஓடி வந்தாள் ஐயா அம்மா அம்மாடி எனக்கு ஒரு வழி பண்ணி கொடுப்பேன்னு நினைச்சேன் ஏதோ பசி கொடுமையினால அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இல்லாத கொடுமையில தவறுதலா நேர்ந்திருக்கலாம் நீங்க மன்னிக்க கூடாதா என்னை உங்க ஆத்துல சேர்த்துக்க வேண்டாம் பட்டணத்துல அழிச்சுட்டு போய் ஏதாவது ஒரு ஆசிரமத்துல ரெண்டு பேரையும் சேர்த்துடுங்கோ புண்ணியும் உண்டு இந்த இடத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்கோ தாடிக்காரனை காட்டி இவாதான் என்ன அந்த மாதிரி பண்ணா இவாதான் சொல்லி கொடுத்தா இவாதான் சொல்லி கொடுத்தா சாரி பெரியம்மா உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாத நிலைமையில இருக்க சோமசுந்தரம் கியர் மாற்ற கார் வேகம் பிடித்தது அதன் கண்ணாடி வழியாக மூவரும் நிற்பதை பார்த்தாள் ஈஸ்வரி புடவை தலைப்பில் அழுது கொண்டு அலமேலு சங்கிலியை கடித்துக்கொண்டு காலால் தரையில் கோடிட்டு கொண்டு கோமதி சற்று தூரத்தில் அவர்களை வா என்று கூப்பிடும் அந்த சைக்கிள் நாடி கருணைக்கும் சில நிபந்தனைகள் உண்டு இதோடு இந்த கதை முடியுது இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம் பாய் தேங்க் யூ